வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். பெண் பார்த்து கொடுக்கும்படி மாவட்ட ஆட்சியரிடம் வாலிபர் மனு. கொப்பால்: விவசாய குடும்பத்தை சேர்ந்த எனக்கு 10 ஆண்டுகளாக பெண் தேடியும் கிடைக்கவில்லை என்பதால், தனக்கு பெண் தேடி தரும்படி கொப்பால் மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு வாலிபர் மனு அளித்தார். கொப்பால் மாவட்டம் கனககிரி தாலுகாவில் உள்ள ஏ.பி.எம்.சி. சமுதாய பவனில் நேற்று முன்தினம் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. இதில், மாவட்ட ஆட்சியர் நலின் அதுல் உட்பட உயர் அதிகாரிகள் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தனர். சில அடிப்படை வசதிகள் பிரச்னைகளுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டன. சில பிரச்னைகளுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த வேளையில், சங்கரப்பா என்கிற வாலிபர் மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு மனு அளித்தார். தொடர்ந்து மைக்கை வாங்கி அவர் பேசியதாவது: நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். நான் திருமணம் செய்து கொள்வதற்காக கடந்த 10 ஆண்டுகளாக எனக்கு பெண் தேடி வருகிறேன். ஆனால், ஒரு பெண் கூட என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவிக்கவில்லை. இதனால், மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளேன். எனக்கு பெண் பார்த்து கொடுக்க வேண்டும் எனவும், அரசு சார்பில் விவசாய பிள்ளைகளின் திருமணத்திற்காக சிறந்த திட்டம் வழங்க வேண்டும். இதன் மூலம் விவசாய பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஒளியேற்ற உதவ வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த கலெக்டர் உட்பட உயரதிகாரிகள் திடீரென சிரித்தனர். பின்பு அவரது கோரிக்கையை பரிசீலிப்பதாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உறுதியளித்து அனுப்பி வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.